ஹாய் கைஸ், எஸ்என்எம்ஐ காவலர் மற்றும் ராணுவ பயிற்சி மையம் S S C G D notification வந்த பிறகு பல பேருக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், சந்தேகங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அப்ளிகேஷன் அப்ளை பண்ற வெப்சைட் எது சார் நிறைய பேருக்கு தெரியல. S S C dot G O V dot in இந்த வெப்சைட்ல போயிட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் நான் எஸ்எஸ்சிடிக்கு அப்ளை பண்றேன்னா ஒன் டைம் ரெஜிஸ்டர் நீங்க பண்ணணும், ஓகேங்களா? ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க அப்ளிகேஷன் உள்ளே போக முடியும். அப்படி ஒன் டைம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொஞ்சம் டிலே தான் ஆகும், பார்த்து கரெக்டா பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சார் நான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் போட்டேன் சார், ஓபிசி நான் வாங்கல, இதுக்கப்புறம் தான் ஓபிசி நான் வாங்க போறேன் அப்படின்னா நீங்க பயப்படாதீங்க, அதுக்காகலாம் கேன்சல் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அபிடேட் வாங்கி தர சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா அட்வொகேட் கிட்ட வாங்கி கொடுத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அதான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஓபிசி வாங்கிருங்க, ஒரு வாரத்தில் வாங்கிடலாம். வாங்கினதுக்கு அப்புறம் அப்ளை பண்ணுங்க. அப்படி சப்போஸ் அப்ளை பண்ணிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்டேட் வாங்கி கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை மட்டும் செய்யாதீங்க. நீங்க அப்ளிகேஷன் உங்களோட நீங்க செலக்ட் ஆனாலும் சரிதான், ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நீங்க அப்ளிகேஷன் போட்டு எக்ஸாம் போய் பாஸ் பண்ணி பிசிக்கல் போகும்போது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களை ரிஜெக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எதனால சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் மாத்தக்கூடாது, தமிழ்நாடு கரெக்டா தமிழ்நாடுன்னு போடணும். செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய மாவட்டத்தை துல்லியமா கரெக்டா போடுங்க. இந்த ரெண்டுத்துல ஏதாவது மாற்றம் இருந்தா பாரபட்சமே இல்லாம உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகாடமி ஸ்டூடெண்டே வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரமும் கள்ளக்குறிச்சியும் பிரிச்சாங்க. அந்த வகையில அவர் பிரிக்கிறதுக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டம் இருந்தார் அப்ளிகேஷன் போடுறதுக்கு முன்னாடி. அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாறிடுச்சு. ஆனா இவர் மேல தப்பு இல்லை, இருந்தாலும் எக்ஸாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அப்ளிகேஷன் போடும்போது ரொம்ப கவனமா போடுங்க. நீங்க டிஸ்ட்ரிக்டும் ஸ்டேட்டும் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது. அப்ளிகேஷன் போடும்போது முழுக்க முழுக்க நீங்க கவனமா அப்ளை பண்ணுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மூணு விஷயம் மட்டும் தான் நீங்க நம்ம பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஓபிசி இல்லாம அப்ளை பண்ணலாம், பிரச்சனை இல்லை, நம்ம அப்டேட் வாங்கிக்கலாம். செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டு அண்ட் டிஸ்ட்ரிக்ட் இதுல மட்டும் ரொம்ப கவனமா அப்ளை பண்ணுங்க, ஓகேங்களா? அதனால நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ணாதீங்க. லாஸ்ட் முப்பதாம் தேதி டைம் இருக்கு அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுக்காதீங்க. இன்னும் பத்து நாள் அப்ளை பண்றீங்க. சார் எது படிக்கும் தெரியல, என்ன படி தெரியல சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஜிடிக்கு பத்தாண்டு காலமாக சிறந்த முறையில் நாங்கள் வந்து கோச்சிங் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம், கோச்சிங் எடுத்துட்டு இருக்கோம். அதில் ரிட்டன் எக்ஸாம், பிசிக்கல், மெடிக்கல் வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். ஓகேனா எஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போயிட்டு இருக்கு, வாய்ப்பை சரியா பயன்படுத்திங்க. அது மட்டும் இல்லாம சிறந்த புத்தகங்கள், ஓகேங்களா? ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கி நீங்க ரிவிஷன் பண்ணாவே போதும், ஓகேங்களா? புத்தகம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே புக்கு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஓகேனா கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக்கை வாங்கிக்குமா. அடுத்த ஒரு தகவலை பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.